Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல மாதுளம்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாதுளை அப்படிங்கிறது நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது நம்மள எல்லாருக்குமே தெரியும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற பழங்கள்ல ஒன்று அப்படின்னாலும் இந்த பழத்தை சொல்லலாம். மாதுளம்பழத்தில் நார்ச்சத்து, புரதச்சத்து, போலேட், பொட்டாசியம், விட்டமின் சி இது மாதிரியான நிறைய சத்துக்கள் இருக்கு. இது சாப்பிட்றதன் மூலமா நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்திக்கலாம். செரிமான அமைப்பையும் ஆரோக்கியமா இது வச்சிருக்கும். மாதுளைய காலையில வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வர்றப்ப உடல் பலவீனம் நீங்கிறது மட்டும் இல்லாம ஹீமோகுளோபின் அளவு கூட அதிகமாகும். நீரிழிவு நோயாளிகள் கூட மாதுளம்பழத்தை பயப்படாம சாப்பிடலாம். இந்த பழத்துல இருக்கக்கூடிய கலவைகள் இருக்குல்ல, இது இதயத்தை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கும் பல நோய்கள் வராம தடுக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். உடலுக்கு நோயை எதிர்த்து போராடக்கூடிய வலிமையை தரக்கூடிய சக்தி கூட மாதுளம்பழத்துக்கு இருக்கு. இதோட நுகர்வு இருக்குல்ல, அது வாய் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகளை குறைக்குது. சரி வாங்க, மாதுளம்பழம் வேற என்னென்ன நோய்களுக்கு எல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன், இதய ஆரோக்கியத்துக்கு நல்லது. மாதுளம்பழத்தை சாப்பிட்றதுனால அது உடலுக்கு பல நன்மைகளை தருது. இதோட நுகர்வு இருக்குல்ல, அது கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்த உதவுது. மாதுளம்பழத்துல இருக்கக்கூடிய பாலிபீனால் கலவைகள் இதயத்தை ஆரோக்கியமா வச்சு மாரடைப்பு வரக்கூடிய அபாயத்தை குறைக்குது. இது உடல்ல ரத்த ஓட்டத்தை சீராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். செகண்ட் ஒன், புற்றுநோயோட அபாயத்தை குறைக்கும். மாதுளையில ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், பிளனவாய்டுகள்லாம் நிறைய இருக்கு. இது செல் சேதத்தை தடுக்க உதவுது. சில ஆய்வுகள்ல மாதுளம்பழம் இருக்குல்ல, அது புராஸ்டேட், மார்பகம், நுரையீரல், பெருங்குடல் இது மாதிரியான புற்றுநோயை தடுக்க உதவுவதா கண்டுபிடிச்சிருக்காங்க. தேர்ட் ஒன், சிறுநீரக கல் பிரச்சனையை தடுக்குது. மாதுளம்பழம் இருக்குல்ல, அது பல நோய்கள்ல இருந்து நம்ம உடம்பை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது சிறுநீரக கற்களை தடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, மாதுளம்பழத்துல இருக்கக்கூடிய ஆக்சலேட், கால்சியம்லாம் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்குது. இதோட நுகர்வு சிறுநீரக கற்களை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஃபோர்த் ஒன், உடல் எடையை குறைக்க உதவுது. மாதுளையில ஏராளமான நார்ச்சத்து இருக்கு. இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மாதுளையில இருக்கக்கூடிய கலோரி அளவு கூட குறைவு தான். இதோட நுகர்வு உடல் எடையை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லாம தொப்பையையும் மடமடன்னு குறைச்சிடும். மாதுளம்பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிட்றப்ப ரொம்ப நேரம் அது நம்மளோட வயிறை நிறைவா வச்சிருக்கும். அதனால அதிகமா சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் கூட வராது. இது உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஃபிஃப்த் ஒன், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். மாறி வர்ற பருவ காலத்துல நீங்கள் தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டீங்கன்னா கண்டிப்பா மாதுளையை உங்களோட உணவுல சேர்த்துக்கிறது நல்லது. மாதுளம்பழத்துல இருக்கக்கூடிய விட்டமின் சி இருக்குல்ல, அது நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துது. பல நோய்களோட அபாயத்தை குறைக்கிறதுக்கு கூட யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோல தினமும் மாதுளம்பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி மிஸ் பண்ணாம மாதுளம்பழத்தை வாங்கி வெறும் வயிற்றுல சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.